கரூரில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா தேசிய கொடியேற்றி பலூன்களை பறக்கவிட்ட மாவட்ட ஆட்சியர் தங்கவேல். இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின அமுத பெருவிழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கரூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சமாதான புறாவை பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஓரு பயனாளிக்கு ரூபாய் ஒரு கோடி ஐம்பத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று எண்பத்தி எட்டு மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனையடுத்து சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், மருத்துவர்கள், செவிலியர்கள் என ஏராளமானோருக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கினார். பின்னர் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது.
அவர்களைத் தொடர்ந்து தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரி செல்வன் நிகில் தலைமையிலான தேசிய மாணவர் படையினர் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். ஆயுதப்படை காவல் உதவியாளர் தலைமையிலான ஊர்காவல் படையினர் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். அவர்களைத் தொடர்ந்து தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரி கரூர் சேரன் வெண்ணெய்மலை செஞ்சிலுவை சங்கத்தினர் செல்வன் சுஜித் தலைமையில் அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு.
திருமதி லா சுமதி, காவல் ஆய்வாளர், அனைத்து மகளிர் காவல் நிலையம், கரூர் நகரம்.
திருமதி க கோகிலா, காவல் ஆய்வாளர், வாகன பிரிவு ஆயுதப்படை.